இந்த பீரோவில் நிறைய துணி சேரணும், அதுக்கேற்ற மாதிரி நிறைய பணமும் சேர்ந்து அதில் பாதிக்கு எங்கிட்டே துணி எடுக்கணும்.
அட என்னங்க சொல்றீங்க, கல்யாணத்துக்கு Dress எடுத்தா பீரோவை ஃப்ரீயா தராங்களா? இது ஜவுளி கடையா அல்லது திருவிழா கூட்டமா? இந்த அளவுக்கு மக்கள் கூடி இருக்காங்களே, இந்த ஸ்பாட் எங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்க வேணாம். இப்படி ஒரு அலமோதுற கூட்டம் எந்த கடையிலன்னு பாத்தீங்கன்னா நம்ம குடியாத்தம் தரணப்பேட்டை பஜார் ராபின்சன் குளம் அருகே இருக்கும் நம்ம Sri Balamurugan silk and readymade shop தாங்க. நம்ம Sri Balamurugan textile and readymade ஷாப்ல வரப்போற ஆடி மாதத்தை முன்னிட்டு எக்கச்சக்கமான ஆஃபரை அள்ளி தெளிச்சிருக்காங்க. நீங்க கல்யாணத்துக்கு மொத்தமா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல Dress எடுத்தா ஐம்பத்தோரு ஸ்டீல் பாத்திரங்களை தாய் வீட்டு சீதனமா இவங்க பரிசா தராங்க. பொதுவா வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. அதோட பெரிய விஷயம் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி அதுவும் ஒரே கடையில Dress எடுத்து பாருங்க. அப்படி ஒரே கடைன்னா அது நம்ம Gudiyatham Sri Balamurugan silk and readymade shop தாங்க. நீங்க கல்யாணத்துக்கு இவங்களிடம் Dress எடுக்கும் போது தமிழ்நாட்டுல எந்த மூலை முடுக்குல இருந்தாலும் உங்களுக்கு இலவசமா அவங்களே டெலிவரி செஞ்சிடறாங்க. இது மட்டும் தான் ஆஃபரான்னு கேட்டீங்கன்னா அதாங்க இல்ல. வரப்போற இந்த சிறப்பான ஆடி மாசத்தை இன்னும் சிறப்பாக்கிட ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள், ஸ்கூல் யூனிஃபார்ம் உட்பட எல்லா ட்ரெஸ்ஸுமே இங்க சிறப்பு தள்ளுபடியில விற்பனை செய்ய போறாங்க. அப்புறம் என்னங்க, எவ்வளவு நேரம் தான் இந்த வீடியோவே பார்த்துட்டு இருப்பீங்க. உடனே கிளம்புங்க உங்க ஃபேமிலியோட நம்ம Gudiyatham Sri Balamurugan textile and readymade ஷோரூமுக்கு.
ஐயா, நாங்கள் வந்து ஜவ்வாது மலைலேருந்து வரோம். முகூர்த்த புடவை எடுக்கிறதுக்காக பாலமுருகன் ஸ்டோர் குடியாத்துக்கு வந்திருக்கோம். நான் கீழ்காவ கிராமத்தை சார்ந்தவங்க.
நாங்கள் மட்டும் இல்லைங்க, எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் வந்து உங்கள் கல்யாணத்துக்கு கலந்துக்கிறோங்க. பாலமுருகன் டெக்ஸ்டைலோட ராசியான கடைங்க. உங்களோட ஆதரவுக்கு எங்கள் ரொம்ப நன்றிங்க.